Hi, good morning.
Happy anniversary அந்த மாதிரி சொல்லு. என்னடா அவன் ஸ்கூல் வரைக்கும் இந்த டே என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? யாருக்கு என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
தாத்தாக்கு.
தாத்தாக்கும் அம்மம்மாக்கும்.
தாத்தாக்கும் அம்மா
என்ன என்ன டே அவங்களுக்கு?
Anniversary day.
wish பண்ணிடலாமா?
Happy anniversary day.
யாருக்கு?
தாத்தா.
Happy anniversary. வா, ஃபாஸ்டா போயிட்டு வந்துட்டியா?
ஆமாம், ஆன் டைம்.
கரெக்டா உள்ள கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
இல்லை இல்லை,
செம்ம ஃபாஸ்டா.
டூ மினிட்ஸ் இருக்கும்.
டூ மினிட்ஸ் இருக்கா? நீ ஓடுனதை பார்த்தே தெரிஞ்சது போயிடுவே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு லேட்டாக போனதே கிடையாது.
ம், நான் டெய்லி லேட்டா தான் போவேன்.
இன்ஃபேக்ட் நான் தான் ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் பண்ணுவேன்.
நாங்க நாங்க தான் கேட்டை க்ளோஸ் பண்ணுவோம், ஏன்னா நான் லேட்டு.
இவன் இவன் ரெண்டு பேருமே மிக்ஸ்டாக இருக்கான். அவன் திடீர்னு சீக்கிரம் கிளம்பிடுறான், திடீர்னு வந்து நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படி. இதில் கார் போகுமே அவன்.
வந்தாச்சு. இப்போ வந்து ஆத்யா ஏன் வரலன்னு கேட்க போறாங்க. நான் வந்தது கூட பெருசா நினைக்க போறதில்லன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அவன் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இன்டெரக்டான மீனா நீங்கள் ஏன் வந்தீங்க,
அதான் மீனிங்.
அதுதான் கரெக்டான டர்ம்.
போதும் போதும், இன்னும் வீட்டுக்குள்ளேயே போயிடுவீங்க போல இருக்கே. சரி வா, இப்படி இறங்கி வா, அப்படி போகாம இப்படி வந்துரு.
ஓகே,
ஆமா ஆமா, அது வழியா போயிடலாம். வீட்டுல யாருங்க? என்ன ரெண்டு பேரும் ஒரே கலர்ல இருக்கீங்க?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரெட்
இது ஒரே கலர்
ஆமா.
அங்கே தான்
வேர் is Mataji?
குருட்டு பையன்.
ம்ஹும்.
இல்லை மாமா, ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு பார்த்தா
போடுங்க. நானே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு பார்த்தேன், எனக்கு ஃபோட்டோ கொடுக்கணுன்னாரு. சரி போங்கோ அப்படின்னு அனுப்பிச்சேன்.
ஞாபகம் போயிருக்காரு.
என்ன
ஞாபகம்
ஆ ஸ்டுடியோஸு
எப்போ வருவாரு?
எப்பவும் போல தான்.
அது டெய்லி வளர்ந்து கொண்டே இருக்கிறது மகனே, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்லை இல்லை, கம்மியாயிடுச்சு.
என்ன மாப்பிள்ளையா நீங்கள் மேட்சிங் மேட்சிங்?
லாஸ்ட் டைம்
அதுதான் நானும் சொன்னேன்.
அது மெரூன், இது ரெட்டு, ரெண்டு பேருக்கும் தனித்தனியாவா?
நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்.
ஏய், மூணு பேரும் மேட்சிங் மேட்சிங்.
சொல்லியிருக்கேன்.
சூப்பரா.
காஃபி குடிக்காம ஓடல.
அது சூடாக கொஞ்சம் காஃபி குடிச்சேன்னா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
Happy anniversary.
Thank you.
பிடிச்சிருக்கா பாரு.
இல்லாத கலர் தான்
இப்போ அந்த மாதிரி இருக்கலாம்.
நீ அங்க வா, நான் உன்னை கூட்டு போய் உனக்கு விதவிதமா வாங்கி தரேன்.
இது வந்து இல்லாத கலர் தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
ஓப்பன் ஃபுல்லா அந்த இதெல்லாம் பிரிச்சு பாரு.
என்ன துணி இது பேர்?
காட்டன் இது, இந்த காட்டன் செட்டிநாடு இல்லை, இது வேற ஏதோ பேரை மறந்துட்டேன்.
செட்டிநாடா? வெயிட்டாக இருக்கு.
ஆ, லைட்டா இருக்கா?
வெயிட்டா வெயிட்டா
வெயிட்டா இருக்கா? முந்தானி பாக்குறியா? சூப்பரா இருக்கா? உனக்கு நல்லா இருக்கும், வச்சு பாரு. எப்பவுமே ஒரு டவுட்லயே எடுப்பேன், இந்த வாட்டி கன்ஃபார்மா தெரியும் எனக்கு உனக்கு இதை பிடிக்கும்னு.
அழகா இருக்கு.
சூப்பர், நைஸ்.
ம்
சீக்கிரமா கட்டு, அப்படியே உள்ள வச்சுக்காத.
கொடுத்தா தரேன்னாங்க, தரல.
ம் கண்டுபிடிச்சிட்டியா?
இல்லை இல்லை,
இல்லையா? சரி, கட்டி காட்டு.
டெய்லர்கிட்ட கொடுத்தா தைச்சிக்கிற போகிறாங்க, எதுக்குன்னு.
ம்
Thank you thank you.
நன்றி நன்றி.
இல்லாத கணக்காக தான் இருக்கு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த
ஐயோ, புப்பு கொடியிலேயே முதுகு மேலே ஏறுறதுக்கு சந்தோஷமா இருந்தேன்.
ஒரு நாள் கொடுத்துறேன்.
ஏய், அப்படியே ஒரு போட்டோடா.
இந்தம்மா.
Thank you.
இது சந்தனம்.
சந்தனம் மணக்குது, குங்குமம் மணக்குது.
என்னங்க
இது இவனு.
எடுத்து வச்சான் தட்டி விடுற மட்டும் பண்ணுறோம்.
இல்ல,
இது என்ன ஆயுத பூஜையா போடு கேட்கறதுக்கு?
புரியல சாருக்கு.
ஆஹா,
என்ன சொல்லுங்க?
இது வேற போசா.
போஸ்.
போஷ். எஸ்.
போஷா போஷா.
போஷா.
Fifth sense.
Open பண்ணியிருக்காங்களா? ஒரு மணிக்கு சாப்பாட்டுக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா நானே.
நீ சாப்பிட்டுக்கலாமா ஆல்ரெடி?
ஆ, சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
ஆதியோட வாட்ச்.
அது எல்லா இதுலயும் வைக்கிறாங்க குழந்தைங்களுக்கு. அழகா இருக்குல்ல, கியூட்டா.
எது? ஓ, அந்த சின்னதா?
ஆ
ஆமா ஆமா. நல்லா இருக்காவாவே? சாப்பாடு பிடிச்சதா? போலாமா? நாங்க அப்படியே கிளம்புறோம். டாடா.
ஓகே, விடை பெறுகிறோம்.
ஓகே, பார்த்து போங்க.
மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, என் பர்த்டேக்கு சந்திக்கலாம்.
ஆ,
வாங்க வாங்க.
டாட்டா.
அம்மா கூப்பிட்டு வாடா.
I am very busy.
ஆமா ஆமா, சார் ரொம்ப பிஸி.
காத்தாடி விடணும், நூல் விடணும். ஆமா, அவ்வளவுதான். அங்க ஒண்ணு உண்டு ஞாபகம்.
போய் உன் மேல நான் கடகடன்னு பிடிக்கணும் போயிட்டு.
பார்த்து போங்க, ஜாக்கிரதை. கொஞ்சம் எடுத்துன்னு வந்தேன்.
ம்.
இந்தாங்க மாப்பு.
நம்ம எதாவது சாப்பாடு எதுக்கு ஆசைப்பட முடியும்?
Thank you. Tata.
டாட்டாமா,
நல்ல மாமியார்,
பாய் பாய் பாய், பார்த்து போங்க.
பாய். என்ன சொ- என்ன சொன்ன?
நல்ல மாமியார்.
அவ்வளோதான். Tata tata tata.